அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நாம் பார்க்க போகிறது சுக்குன் பற்றிய விவரம். இந்த சுக்குனுடைய சட்டம் இருக்குதே, ரொம்ப முக்கியமான ஒரு சட்டம். ஏன்னா பெரும்பாலான தவறுகள் குர்ஆன் ஓதக்கூடிய சந்தர்ப்பத்தில் எந்த எழுத்துக்களின் மீது சுக்குன் இருக்குதோ அந்த எழுத்துக்களில் தான் பெரும்பாலான உச்சரிப்பில் வந்து தவறுகள் ஏற்படுறதை நம்ம பரவலாக பார்க்குறோம். அந்த சுக்குனை எப்படி உச்சரிக்கணும் என்பது பற்றி இன்ஷா அல்லாஹ் இப்போ நாம் பார்க்க போகிறோம். சுக்குன் என்று எதற்கு சொல்லப்படும்? சுக்குனிற்கு வேறு என்ன பெயர் சொல்லப்படும்? சுக்குன் பெற்ற எழுத்தை என்னவென்று சொல்லப்படும்? சுக்குன் பெற்ற எழுத்தை எவ்வாறு ஓத வேண்டும்? ஹம்சா எத்தனை தோற்றங்களில் வரும்? அவை யாவை? சுக்குன் பெற்ற ஹம்சாவை எவ்வாறு உச்சரிக்க வேண்டும்? இப்படியாக எந்தெந்த எழுத்துக்களில் சுக்குன் வருமோ அந்த சுக்குனை எப்படி உச்சரிக்கணும் என்பது பற்றி இன்ஷா அல்லாஹ் இப்போ நாம் பார்க்க போகிறோம். சுக்கூன் என்று எதற்கு சொல்லப்படும்? சுக்கூன் அப்படின்னு சொன்னால் ஒரு எழுத்து, அந்த எழுத்துக்கு மேலே முழு வட்ட வடிவிலேயோ அல்லது அரை வட்ட வடிவத்திலேயோ இருக்கக்கூடிய ஒரு அடையாளத்திற்கு சுக்கூன் என்று சொல்லப்படும். இந்த சுக்கூனுக்கு வேறு என்ன பெயர் சொல்லப்படும்? சுக்கூனிற்கு ஜஸ்ம் என்றும் சொல்லப்படும். அடுத்து சுக்கூன் பெற்ற எழுத்தை என்னவென்று சொல்லப்படும்? சுக்கூன் பெற்ற எழுத்தை சாக்கின் என்று சொல்லப்படும். அடுத்து சுக்கூன் பெற்ற எழுத்தை எவ்வாறு உச்சரிக்க வேண்டும்? சுக்கூன் பெற்ற எழுத்தை முன்னுள்ள எழுத்தோட சேர்த்தே உச்சரிக்க வேண்டும். தனியாக உச்சரிக்க முடியாது. அந்த சுக்கூன் பெற்ற எழுத்துக்கு முன்னால் ஒரு எழுத்து இருக்கும், அந்த எழுத்துல ஹரக்கத்து இருக்கும். அந்த ஹரக்கத்திற்கு பிறகுதான் சுக்குனை வச்சு நம்ம உச்சரிக்க முடியும். ஃபத்ஹாவிற்கு பின் சுக்கூனிற்கு உதாரணம் பத், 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 ஹஸ், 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 கஜி, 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 மஹ், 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 பஹ், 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 ஷத், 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 அஹ்ல, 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 அர்த, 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 கஷ்ஃ, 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 நஸ்ர, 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 ஹம்த, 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 பஅத, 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 அஸ்ஃபல், அஸ்ஃபல், அஸ்ஃபர் என்று சொல்லாம அஸ்ஃபல். அம் லம், அம் லம், அம் லம், அஸ்லம், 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 நஃப்அல், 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 அக்பல், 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 as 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 as.